புலமைச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழான கட்டளைகள் தொடர்பான விவாதத்தின் போது விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்ட அமைச்சர் குறித்த விடயங்களை வெளிப்படுத்தினார். சேதமடைந்த சொத்துக்கள் தொடர்பில் கூடுதல் தொகையை மதிப்பீடு செய்யுமாறு மாவட்ட மற்றும் பிரதேச செயலக அதிகாரிகளுக்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டு இவ்வாறு நட்டையீட்டுத் தொகை பெற்றுக் கொள்ளப்பட்டதாக அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார்.
මම මේ කියන්න යන්නේ පහුගිය දෙදහස් විසිදෙක අවුරුද්දේ මේ දේපල හානි වුණාය කියලා ඒ වෙලාවේදී දේශපාලඥයන් විසින් කොහොමද මේ රජයෙන් වන්දි අරගෙන තියෙන්නේ කියන එක.
இப்போது நான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சொத்து சேதம் ஏற்பட்டதாக கூறி அந்த காலப்பகுதியில் இருந்த அரசியல்வாதிகளினால் அரசாங்கத்திடமிருந்து எவ்வாறு நட்டஈடு பெற்றார்கள் என்பதை கூறப்போகிறேன்.
මොකද සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඔය ස්වභාවික ආපදාවක් වුණත් පූර්ණ හානියක් වුණාම දේපලවලට දෙන්න පුළුවන් උපරිම ලක්ෂ විසිපහයි.
சாதாரணமாக எமது நாட்டில் இயற்கை அனர்த்தமாக இருந்தாலும் சொத்துக்களுக்கு முழு சேதம் ஏற்பட்டாலும் உயர்ந்தபட்சமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாவையே வழங்க முடியும்.
ඒකත් සාමාන්‍යයෙන් ලැබෙන්නේ නෑ. හැබැයි මෙන්න බලන්න බලය අතේ තියෙන අය කොහොමද මේ වන්දි අරගෙන තියෙන්නේ කියලා මේ හතළිස් තුන් දෙනා විතරක් අරගෙන තියෙනවා එකසිය විසි දෙක කෝටි හතළිස් එක් ලක්ෂ තිස් හතර දාස් හත්සිය තිස් හතක් මේ අය රජ එළදහණ්ඩත් බලපෑම් කරලා සිය තිස් හතක් මේ අය රජ එළදහණ්ඩත් බලපෑම් කරලා මේ ගත්ත වන්දි ප්‍රමාණය.
அதுவும் சாதாரணமாக கிடைப்பதில்லை. ஆனால் இதோ பாருங்கள், அதிகாரத்தை கையில் வைத்திருந்தவர்கள் எப்படி நட்டஈடு பெற்றிருக்கிறார்கள். இந்த நாற்பத்தி மூன்று பேர் மாத்திரம் நூற்று இருபத்தி இரண்டு கோடியே நாற்பத்தொரு லட்சத்து மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழு ரூபாவை அரசு அதிகாரிகளுக்கு அழுத்தங்களை பிரயோகித்து இதனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
எனினும் அமைச்சர் குறிப்பிட்டதற்கமைய கூடுதல் நட்டையீட்டுத் தொகையை பெற்றுக்கொண்ட நபராக முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல காணப்படுகிறார். தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது லட்சம் ரூபாவை பெற்றுள்ளதாகவும் அதற்கடுத்தபடியாக தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு லட்சம் ரூபாவை முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவும் எழுநூற்று நாற்பத்தொன்பது லட்சம் ரூபாவை காமினி லொகுகேவும் அலிசப்ரி ரஹீம் எழுநூற்று ஒன்பது லட்சம் ரூபாவையும் நிமல் லங்சா அறுநூற்று இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாவையும் மொஹாண்டி சில்வா அறுநூற்று ஒரு லட்சம் ரூபாவையும் பெற்றுள்ளதோடு கோகிலா குணவர்தன ஐநூற்று எண்பத்தேழு லட்சம் ரூபாவும் பிரசன்ன ரணதுங்க ஐநூற்று அறுபத்தோரு லட்சம் ரூபாவும் பெற்றுக் கொண்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். அதற்கு மேலதிகமாக நட்டையீட்டை பெற்றுக்கொண்ட முப்பத்தைந்து அரசியல்வாதிகளின் பெயர்கள் வெளிப்படுத்தப்பட்டன. எனினும் அதிகாரம் இருந்தபோது இவ்வாறு பெருமளவு நட்டையீட்டு தொகையை மிக குறுகிய காலத்தில் பெற்றுக்கொண்டாலும் நாட்டில் உள்ள சாதாரண மக்கள் தமக்கு ஏற்படும் அனர்த்தங்களின் போது சிறு தொகையை கூட நட்டையீடாக பெற்றுக்கொள்வதில் பல சிரமங்களும் கூடுதல் நேர விரயமும் ஏற்படுவதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
මගේ මේ ඉදිමෙන් උඩ ප්‍රසිද්ධ පාරේ කඩන් වැටුණා.
பிரதான வீதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்து எனது வீட்டுக்கு சேதம் ஏற்பட்டது.
ගේ උඩට මේ මේවා මේ පේන්නේ නැද ටෙම්පරි මේවා හදාගෙන ඉන්නේ දැන් මේ ජීවත් වෙන්න ක්‍රමයක් නැති නිසා.
தற்போது வீட்டை நான் நிர்மாணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு தெரிகிறதல்லவா?
පාර්ලිමේන්තුවේ ඊයේ කිව්වා මෙතන කෝටි ගණන් දුන්නා ඇමතිවරුන්ට උදව් වෙනවා.
வாழ்வதற்கு வழி இல்லாமல். பாராளுமன்றத்தில் நேற்று தினம் கூறினார்கள், அமைச்சர்களுக்கு கோடிக்கணக்கில் வழங்கப்பட்டுள்ளதாக.
අපි මේ රටේ මහජනයා නෙමෙයි, අපෙන් අපේ ඡන්දෙන් ගිහිල්ලා ඒගොල්ලෝ ඒගොල්ලෝගේ සල්ලි හොයාගත්තා.
நாம் இந்த நாட்டின் பிரஜைகள் அல்லவா? எமது வாக்கில் சென்றவர்கள் அவர்களுக்கான பணத்தை தேடிக்கொண்டார்கள்.
අපි තාමත් මේ විදිහටම ඉන්නවා. අපේ ටොයිලට් කඩන් වැටුණා, ඔක්කොම කඩන් වැටුණා ගිහිල්ලා කිව්වහම කිව්වා මේ මේ සල්ලි නෑ, මේ සල්ලි නෑ කිව්වා.
நாம் இன்னமும் இவ்வாறு இருக்கின்றோம். மலசல கூடம் உள்ளிட்ட அனைத்தும் உடைந்த போதும் நாம் சென்று முறையிட்டோம்.
දැන් ඔය සල්ලි දීලා තියෙන්නේ කොහෙන්ද එතකොට?
அப்போது பணம் இல்லை என்றார்கள். இப்போது எங்கிருந்து பணத்தை வழங்கியிருக்கிறார்கள்?
ඇමතිවරුන්ගේ ගෙවල් වලටින් තාප්ප මේ ගෙවල් තුනක් හදන්න පුළුවන් සල්ලි ගිහිල්ලා තියෙන්නේ කොහොමද දැන් මෙයා දෙන්නේ අපිට?
அமைச்சர்களின் வீட்டு மதில் சுவற்றுக்கான பணத்திலிருந்து சாதாரண மக்களுக்கான மூன்று வீடுகளை அமைக்க முடியும்.
ඇමතිවරුන්ගේ ගෙවල් වලටින් තාප්ප මේ ගෙවල් තුනක් හදන්න පුළුවන් සල්ලි ගිහිල්ලා තියෙන්නේ කොහොමද දැන් මෙයා දෙන්නේ අපිට?
நாம் எப்போதோ கடிதத்தை வழங்கினோம்.
අපි ලියුම් දීලා කොයි කාලේද?
දුක් මහන්සියෙන් හම්බ කරපු ගෙදර මේ ඇල්ල ගිහිල්ලා ගෙදරත් ආපලම් වෙලා තියෙනවා.
சிரமப்பட்டு கட்டிய வீட்டில் நீர் உட்புகுந்தமையினால் சேதம் ஏற்பட்டுள்ளது.
ඔක්කොම ගිහිල්ලා තියෙන්නේ ඇතුළ.
பல சந்தர்ப்பங்கள் கண்டி மாநகர சபைக்கு சென்று கடிதம் மூலம் அறிவித்தோம்.
කීප වතාවම මහනුවර මහනගර සභාවට ගිහිල්ලා ගැන ලියුම් වලින් දැනුවත් කරා.
இன்று வரை எமக்கு எந்தவொரு நிவாரணமும் வழங்கப்படவில்லை.
කිසිම අද වෙනකම් මට මේ සහනයක් ලබා දුන්නේ නෑ.
அமைச்சர்களுக்கு கோடிக்கணக்கில் வழங்க முடியுமென்றால் முடியாத எங்களுக்கு சிறு தொகையை ஏன் வழங்க முடியாது?
ඒකයි ඇමතිවරුන්ට කෝටි ගණන් දෙන්න පුළුවන් නම් ඉතින් අසරණ අපිට ඇයි මේ පොඩි දෙයට දෙන්න බැරි?
පුංචි මිනිස්සෙක්ට හානියක් සිද්ධ වුණාම ඒගොල්ලෝ කවදාවත් සාධාරණයක් ඉෂ්ට කරලා රජයේ නිලධාරීන් වගේම නිලධාරීත් එහෙමම තමයි.
சாதாரண மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது அரசு அதிகாரிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகள் இதில் தலையிட்டு சாதாரண மக்களுக்கு நியாயம் கிடைக்கப்பெறச் செய்ய வேண்டும்.
නමුත් ඒගොල්ලෝ දැනගන්න ඕනේ මේ මේ දේශපාලඥයෝ හැටියට මේවට මැදිහත් වෙලා මිනිස්සුන්ට සාමාන්‍ය මිනිස්සුන්ට සාධාරණ ඉෂ්ට කරන්න.
அவ்வாறு நடந்திருப்பது எங்களுக்கு எங்கும் கண்கூடாக தெரியவில்லை. அரசியல்வாதிகள் இவ்வாறு மக்களின் பணத்தை சுரண்டுவதற்கான நிலை தொடர்பில் நாம் உண்மையில் வருத்தமடைகின்றோம்.
නමුත් මේ සාධාරණයක් ඉෂ්ට වෙච්ච තත්ත්වයක් නම් ඒගොල්ලෝ ඇති කරගත්ත තත්ත්වය ගැන අපි ඇත්තටම කනගාටු වෙනවා.
අපේ ගමක අලියෙක් ගහලා ගෙයක් කැඩුනොත්, හුළඟකට ගෙයක් ගියොත්, කුඹුරක් විනාශ වුණොත් වන්දි මුදලක් ගන්න අපි හැම තැනම දුවන්න ඕන.
எமது கிராமத்தில் யானையினால் வீட்டுக்கு சேதம் ஏற்படுத்தப்பட்டாலோ வயல்காணி அழிவடைந்தாலோ நட்டஈட்டை பெற்றுக்கொள்வதற்கு எல்லா இடங்களுக்கும் ஓடித் திரிய வேண்டும்.
දුවලා දුවලා අපිට අඩු ගානේ සිමෙන්ති කොට්ටයක්වත් හම්බෙන්නේ නැහැ.
அவ்வாறு சென்றாலும் எங்களுக்கு ஒரு சீமந்து மூடை கூட கிடைக்காது.
මොකද එහෙම හම්බෙන්නේ නැති හේතුව අපිට ලැබිය යුතු මුදල් ඔක්කොම මේ දේශපාලඥයෝ හුරා කාපු නිසා.
ஏனென்றால் எங்களது பணத்தை அரசியல்வாதிகள் களவாடியுள்ளார்கள்.
අපේ මිනිසුන්ගේ ගම් වතුරට හානි වෙනවා, වගා පාළු වෙනවා.
வெள்ளப்பெருக்கினால் எமது மக்களின் வயற்காணிகள், பயிர்ச்செய்கைகள் அழிவடையும்.
හැබැයි කවදාවත් ලොකු මුදලක් තක්සේරු වෙන්නේ නැහැ.
எப்போதும் பெரிய தொகை மதிப்பிடப்பட மாட்டாது.
මදි ප්‍රමාණයේ වන්දි මුදලක් තමයි ලැබෙන්නේ.
சொற்ப தொகையே நட்டையீடாக கிடைக்கப்பெறும்.
ඒක ලබා ගන්නත් අපේ සාමාන්‍ය ජනතාව හැම තැනම දුවන්න ඕන.
அதனை பெற்றுக்கொள்ளவும் சாதாரண மக்கள் எல்லா இடங்களுக்கும் ஓடி திரிய வேண்டும்.
ඉතින් ඇත්තටම ලක්ෂ පන්සීය නවසීය අරගෙන තියෙනවා දකින්නකොට ඇත්තටම අපිට ඇති වෙන වේදනාව කියන්න කනගාටුයි.
தொள்ளாயிரம் லட்சம் ஐநூறு லட்சத்தை பெற்றுக் கொண்டுள்ளதை பார்க்கும்போது அடையும் துன்பத்தை வார்த்தைகளால் கூற முடியாது.